Dear friends and families, today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து தலைக்கு யூஸ் பண்ணுவோம் ஒரு ஆயிலு. அதில் வந்து என்ன மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம் தான் பார்க்க போகிறோம். ஒன்றா காட்டுறேன். இந்த பவுலில் வந்து இப்போது வந்து நான் செம்பருத்தி பூ இருக்கும் இல்லையா, அதோட பூ வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கவருக்கு இருந்துச்சு, ஆனால் பொடி பண்ணோன்னே இவ்வளோ தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து கருவேப்பிலை இருக்கும் இல்லையா, கருவேப்பிலை இலை மூணு மடங்கு எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ இலை பூவோட இது மூணு மடங்கு எடுத்திருக்கேன். அது மூணு மடங்கு எடுத்தது இவ்வளோ வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து மருதாணி, மருதாணியோட இலையவும் அரைச்சி நல்லா காய வச்சு சருகாக்கி எடுத்திருக்கேன். அது இப்படி வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு கையளவு மட்டும் சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை நான் வந்து இங்கே அரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு சின்ன சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சனால நமக்கு தெரியுது. நான் வாட்ரு மிக்சிங்க்காக ஐஸ் க்யூப் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த பவுலில் போட்டு நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு யூஸ் பண்ணுவோம். மிக்ஸ் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம். வந்து கருவேப்பிலை பொடி போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து மருதாணி இருக்குல்ல, அந்த பொடியை போடுறேன். இப்போ பாருங்கள், நான் நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதை எடுத்து இப்படி குட்டி குட்டி பால் மாதிரி செஞ்சு இப்படி ஒரு கவரில் வைக்க வேண்டியது தான். கவரில் வச்சு இப்படியே தட்டி தட்டி நான் ரவுண்ட் பண்ணி ஓரளவு தட்டை மாதிரி ஆக்கிடுவேன். தட்டை மாதிரி ஆக்கி காய வைப்பேன். காய வச்சு யூஸ் பண்ணுவேன். ஆக்சுவலாக நம்ம வந்து இதை வந்து இப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. தண்ணியில் யூஸ் பண்ணி வேணால் நம்ம டெய்லி ரெமடி மாதிரி அப்படியே பவுட்ரை வந்து இதில் தண்ணியில் இல்லைன்னா ரோஸ் வாட்டரில் அப்படியே மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து எண்ணெய்க்குள்ளே போட போகிறோம் இல்லையா, அதனால் வந்துட்டு இப்படி தட்டி தட்டி எண்ணெய்க்குள்ளே போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தட்டி தட்டி வந்து இப்படி அடை மாதிரி செஞ்சு நம்ம வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் உடச்சி போட்டுக்கிடுவேன். அதனால தான் நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். எப்பயுமே வந்துட்டு மருதாணி கருவேப்பிலை மட்டும்தான் நான் வந்து போடுவேன். இந்த வட்டம் தான் வெங்காயமும் கொஞ்சம் செம்பருத்தியும் சேர்த்துருக்கேன். இது வந்து தம்பிக்கு நல்லாவே முடி வளர்ந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணி பார்க்க போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறையா பேர் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you friends.